32 ஓவர்களுமே மெய்டன் உடைக்கப்பட்ட 90 வருட வரலாறு. 90 வருட பகைக்கு இப்போது பழி தீர்த்த ஜஸ்பிரித் பும்ரா கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத சம்பவம். அதாவது தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடர் நடந்து வருகிறது. இந்த தொடரில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு போட்டி ஒன்றில் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா அதிசயத்தக்க வகையில் மிகப்பெரிய உலக சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் பல ஆச்சரியங்களும் பல வினோதங்களும் நிறைந்திருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டியில் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா மொத்தமாக 37 ஓவர்களை வீசியிருந்தார். இதில் இவர் வீசிய 37 ஓவர்களில் 32 ஓவர்களில் ஒரு ரன் கூட கொடுக்காமல் மெய்டன் ஓவர்களாக மட்டுமே வீசியிருந்தார். அதுவும் ஒரு டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான் அணிக்கு எதிராக 2 முதல் 5 ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசுவதே அரிது. அப்படி இருக்கும்போது 32 ஓவர்களை எப்படி 32 ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசி கிரிக்கெட் வரலாற்றை புரட்டி போட்டு இருக்கிறார் பும்ரா. மேலும் இவர் படைத்த இந்த சாதனையில் இருக்கும் அதிசயம் என்னவென்றால், 1934ஆம் ஆண்டு இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடைபெற்ற டெஸ்ட் போட்டி ஒன்றில் இங்கிலாந்து பவுலரான ஹெட்லி என்ற பவுலர் அந்த போட்டியில் 31 ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசியிருக்கிறார். இதுதான் கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு அதிகமாக வீசப்பட்ட மெய்டன் ஓவர் என்ற சாதனையாகவும் இருந்தது. ஆக அப்படியிருந்த இந்த சாதனை இப்போது ஜஸ்பிரித் பும்ராவால் உடைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எப்படி சரியாக 31 ஓவரை கடந்து 32வது ஓவர் வரை மெய்டன் ஓவராக வீசியிருக்கிறார் பும்ரா. மேலும் 90 வருடங்களுக்கு முன்பு 31 ஓவர்கள் மெய்டன் ஓவர்கள் என்ற சாதனையை படைத்தது என்பது இங்கிலாந்து பவுலர் தான். ஆக அதே இங்கிலாந்து அணிக்கு எதிராகவே அந்த சாதனையை முறியடித்து காட்டியிருக்கிறார் இப்போது ஜஸ்பிரித் பும்ரா. ஆகவே இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாகவே பார்க்கப்படுகிறது. அதுவும் அந்த காலத்து கிரிக்கெட்டிலெல்லாம் பவுலர்களுக்கு சாதகமாகத்தான் அமைந்திருந்தது. ஆனால் இப்போது உள்ள காலகட்டம் என்பது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமான காலகட்டமாகும். ஆகவே இந்த காலகட்டத்தில் ஒரு பவுலர் 32 ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசுகிறார் என்றால் இது மிகப்பெரிய உலக சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் பும்ரா இப்போது இந்த காலகட்டத்தில் 32 ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசியிருக்கிறார் என்றால் இதை அப்படியே அந்த காலத்து கிரிக்கெட்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் கிட்டத்தட்ட 90 ஓவர்களுக்கும் அதிகமாக ஒப்பிட்டு பார்க்கலாம். அதாவது பும்ரா போன்ற ஒரு பவுலர் அந்த காலத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் போட்டி முழுவதுமே அனைத்து ஓவர்களையும் மெய்டன் ஓவராக வீசியிருக்க முடியும். மேலும் இந்த ஒரு சம்பவம் என்பது கிரிக்கெட்டின் ஜாம்பவான் அணியாக திகழும் இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய அவமான சின்னமாகவே கருதப்படும். அதுவும் இந்த ஒரு அவமானத்தை இங்கிலாந்து கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத கரும் புள்ளியாகவே இருந்துவிடும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடக்க இருக்கும் 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடருக்கு பயிற்சி பெறும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் பும்ரா இந்த ஒரு சாதனையை செய்திருந்தார். ஆகவே இந்த ஒரு இம்பேக்ட் என்பது நடக்க இருக்கும் இந்த 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இங்கிலாந்து அணியை பெரிதாக பாதிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது இந்த 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அளவுக்கு மிகப்பெரிய அங்கமாகவும் இருக்கப் போகிறது. ஏனென்றால் இப்படி ஒரு அதிதீவிரமான பந்து வீச்சை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற பதட்டம் இந்த 5 டெஸ்ட் போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கப் போகிறது. இந்த ஒரு விஷயம்தான் இந்திய அணியின் மற்ற பவுலர்களுக்கும் பிரஷர் இல்லாமல் பந்து வீசுவதற்கும் வழிவகுக்கும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், பும்ராவின் இந்த ஒரு சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.